வாங்க முடியாது, சிரமமாக இருக்கும் இல்லையா? அதனால் அவங்க ஊர்ஜனம் முடிக்கிறது வந்து இது இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இருந்தாலும் பரவாயில்ல, அது மேக்ஸிமம் முடிச்சு
அது மாதிரி போட்டுடலாம் சார், அது அது நான் ஆறு தடவை கரைக்க வருவாங்க.
இல்லையா? அதனால் இங்கே எத்தனை இது அங்கே வெளிச்சம் லைட்டு, ஏன்னா நைட்டு நைட்டு வந்து ராத்திரி வந்து எட்டு ஒம்பது மணி ஒம்பது மணிக்கு மேலே தான் நாங்கள்
இப்போ சொல்லிடுங்க சார், அவங்களுக்கு
பிரதர் போப்பா ஒரு ஃபோட்டோ எடுத்துங்க போதும். வந்தேங்கிறதுக்கு ஒரு ஃபோட்டோ சொல்லி பண்ணோம் ஆகணும்.
நம்ம பார்த்தோம். மரத்தில் ஒன்று கட்டுவாங்க.
அப்புறம் ஸ்லோப்பு கொண்டு போகிறது கொஞ்சம் தடுமாறுனாங்க. அப்புறம் அது கொஞ்சம் இதை கொஞ்சம் கிளியர் பண்ணி கொஞ்சம் நிறவுன மாதிரி அப்படி போகிற மாதிரி பண்ணி விடணும்.
ஆமாம், இந்த இடம் நல்லா இல்லை சார். சார்
ஆனால் வெஹிக்கிள் இங்கே தான் வரும் இல்லையா? இங்கே மட்டும் தான் வரும்.
ஆமாம்,
செஞ்ச நடைமுறைகள் தான் அதை பார்க்கணும் இல்லையா?
ஆமாம் சார், வேறு இந்த வருஷம் புதுசாக எதுவும் செலவு வைக்கக்கூடாது. அதே
ஒரு ஏரியாவில் கொஞ்சம் கிளியர் பண்ணிடுங்க.
பண்ணிட்டாங்க சார். இது
ஆடி லைட்டிங் லைட்டிங் ஆடியும் இல்லையா?
ஆ ஆமாம்
இருபத்தி எட்டு தான் மேக்ஸிமம் வருது உங்களுக்கு.
ஆ மேக்ஸிமம் அன்றைக்கி பிடிக்க
நம்ம மாவட்டத்தில் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு விநாயகர் சிலைகளை வைக்கிறோம் வைக்கிறாங்க. லாஸ்ட் இயர் அப்படி தான் வச்சுருந்தாங்க. அதில் இங்கே நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு சிலைகள் சீர்காழி உட்கோட்டத்தில், மயிலாடுதுறை உட்கோட்டத்தில் இரநூத்தி மூன்று சிலைகள் அங்கே வைக்கிற மாதிரி தகவல் வந்திருக்கு. ஸோ அது எல்லாமே மேக்ஸிமம் இருபத்தி ஏழு இருபத்தெட்டு மேக்ஸிமம் அந்த ரெண்டு நாளில் மேக்ஸிமம் கரைச்சிருவாங்க. சிலது மிச்சம் மட்டும் இருபத்தி ஒன்பதாம் தேதி எல்லாத்தையுமே முடிச்சு விட்ருவாங்க. அதுக்கு நம்ம மாவட்டத்தில் இருக்க எல்லா ஸ்ட்ரென்த்தையுமே மெஜாரிட்டி ஸ்ட்ரென்த்தை மொபிலைஸ் பண்ணிடும். ப்ராப்பரான பாதுகாப்பு ஏற்பாடுகள் அதுக்கு அது மாதிரி இருக்கும். அவங்களுக்கு எல்லாமே தனித்தனியாக மீட்டிங் போட்டு சீர்காழி உட்கோட்டத்தில் சீர்காழி டிஎஸ்பி பண்ணியிருக்காரு, அங்கே மயிலாடுதுறை உட்கோட்டத்தில் மயிலாடுதுறை டிஎஸ்பி பண்ணியிருக்காரு.
மீட்டிங்.
அதே போல் மாவட்ட அளவுலையும் ஒரு மீட்டிங் நாங்கள் கண்டக்ட் பண்ண போகிறோம். அதில் ஏற்கனவே அரசு வந்து வழிகாட்டு நெறிமுறைகள்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த விநாயகர் சதுர்த்தியில் எந்த விதமான பிள்ளையார் சிலைகளை நிறுவ வேண்டும், அதை நிறுவறதுக்கு உண்டான விதிமுறைகள் என்ன, ஊர்வலமாக வரதுக்கு என்ன விதிமுறைகள், கரை கரைப்பதற்கு என்ன விதிமுறைகள் எல்லாமே சொல்லியிருக்காங்க. அதையெல்லாம் அவங்களுக்கும் சொல்லியிருக்கோம். திரும்ப அவங்களுக்கு ஞாபகப்படுத்துவோம். Thank you.